தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில நம்ம பார்க்க போற அப்டேட் என்னன்னா, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இடம் பெற்றிருந்தா கூட இந்த கூட்டணி எவ்வளவு காலம் நீடிக்கும், தேர்தலுக்கு முன்னாடியே அதிமுக நம்மளை கழட்டி விட்டுடுமோ அப்படிங்கிற பதட்டத்துல டெல்லி இருந்துட்டு வரதா நம்ம ஏற்கனவே டிஜிட்டல் திண்ணையில சில அப்டேட்லாம் கொடுத்திருந்தோம். ஆனா இப்போ பாஜகவோட பதட்டத்தை தணிக்கிற வகையில தானாவே வலையில வந்து விழுந்திருக்கான் அதிமுக அப்படின்னு சொல்றாங்க அந்த கட்சி வட்டாரங்களை சேர்ந்தவங்க. அப்படி என்ன பாஜகவுக்கு அதிமுக மூலமா அவ்வளவு மகிழ்ச்சியான செய்தின்னு தானே கேட்குறீங்க? பொதுவா டெல்லி அரசியல் தலைவர்கள் ஆயுர்வேத சிகிச்சைக்காக கர்நாடகாவுக்கு போறதுதான் வழக்கம். இப்ப கொஞ்ச காலமா டெல்லி பாஜக தலைவர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கோவையிலிருந்து பறந்து போய் ஆயுர்வேத சிகிச்சை கொடுத்துட்டு வராங்களாம் சில பேர். பாஜக உள்ளூர் தலைவர்கள் இதை கட்சியோட கடமையாவே செஞ்சுட்டு வராங்களாம். இந்த அடிப்படையில கோவையில ஆயுர்வேத சிகிச்சை பெறதுக்காக மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman முகாமிட்டிருக்காங்க. டெல்லியிலிருந்து nirmala sitharaman நேற்று பிற்பகல் 2:20 மணிக்கு ஏர் இந்தியா விமானத்துல கோவை வந்து சேர்ந்தாங்க. சரி, இந்த தகவலுக்கும் பாஜக அதிமுக உறவுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. இப்போ பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறதுனால nirmala sitharaman கோவை வந்தப்ப பாஜக தலைவர்கள்லாம் உற்சாகமான வரவேற்பு கொடுத்தாங்க. அவங்களோட அதிமுக மூத்த தலைவர்களான SP வேலுமணியும் வட தமிழ்நாட்டை சேர்ந்த cv shanmugam nirmala sitharaman வரவேற்றாங்க. nirmala sitharaman கோவை சேர்ந்த sp Velumani வரவேற்றதெல்லாம் ஓகே தான். ஆனா cv shanmugam ஏன் வரவேற்பு கொடுத்தாரு, இது ஒரே புதிரா இருக்கே அப்படின்னு பாஜக நிர்வாகிகள்கிட்ட நம்ம விசாரிச்சோம். இது பத்தி நம்மள்ட்ட விவரமா பாஜக நிர்வாகிகள் என்ன சொன்னாங்கன்னா, SP வேலுமணியோட cv shanmugam வந்ததுனால ரெண்டு பேருடையும் தனித்தனி அறையில 30 நிமிஷம் பேசினாராம் nirmala sitharaman. இந்த சந்திப்பப்ப தேர்தல் நெருங்கிடுச்சு, நம்ம ரெண்டு கட்சி தொண்டர்களும் இன்னும் நெருக்கமா செயல்படணுமே, திமுக அரசுக்கு எதிரான போராட்டங்களை நம்ம ரெண்டு கட்சிகளும் இணைந்தே செய்யணும்னு nirmala sitharaman அதிமுகவோட SP வேலுமணியும் cv shanmugam சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்தப்பயே SP வேலுமணியும் cv shanmugam ஒரு ரிப்போர்ட்டை அவங்க கையில கொடுத்திருக்காங்க. அப்படி என்னதான் ரிப்போர்ட் nirmala sitharaman கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு நம்ம அதிமுக வட்டாரங்களை விசாரிச்சோம். விசாரிச்சதுல கோவையில nirmala sitharaman பேசின SP Velumani, திமுக அமைச்சர்களுக்கு எதிராக அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ நடவடிக்கை எடுத்தது மாதிரியே அதிமுக மேலையும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஏ மேல தங்கமணி, KC Veeramani, Vijayabaskar, இவ்வளவு ஏன் எடப்பாடி அண்ணனோட உறவினர்கள் மேலையும் சிபிஐ, வருமான வரித்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு. விஜயபாஸ்கர் மேல அமலாக்கத்துறையும் நடவடிக்கை எடுத்திருக்கு. இந்த நடவடிக்கைகள்னால எங்களோட பேங்க் அக்கௌண்ட்லாம் க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதனால எந்த செலவும் செய்ய முடியல. தேர்தல் நெருங்கிடுச்சு, எங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விட்டீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும் மேடம் அப்படின்னு ரொம்பவே பவ்யமா வேண்டுகோள் வச்சிருக்காங்க. nirmala sitharaman சரிங்க பாத்துக்கலாம் அப்படின்னு நம்பிக்கையான குரல்ல சொன்னாராம்.
இதுதான் அதிமுகவினரை இப்போ ரொம்பவே மகிழ்ச்சி அடைய வச்சிருக்கு. ஒரு பக்கம் பிஜேபிக்கு அதிமுகவினால இப்படி ஒரு குட் நியூஸ் வந்தாலும், இன்னொரு பக்கம் பிஜேபியில் இருக்கிற அண்ணாமலையினால ஒரு பேட் நியூஸும் வந்திருக்கான். அண்ணாமலையோட ஆதரவாளர்கள்லாம் ஓவரா அலப்பறை செஞ்சிட்டதா சில செய்திகள்லாம் வந்ததுனால சென்னை கமலாயத்தில் உள்ள சில முக்கியமான நபர்கள்ட்ட நாம விசாரிச்சப்போ, annamalai தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டாலும் முதல் சில நாட்கள்ல அண்ணாமலையோட மவுசு குறையாம தான் இருந்தாராம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா annamalai பாஜக சீன்ல இருந்து ஒதுங்கினாராம். இந்த நிலையில தான் ஜூன் 4ஆம் தேதி அண்ணாமலையோட பிறந்த நாள் வருது. இதனால கோவை, ஈரோடு, திருப்பூர், கரூர்னு கொங்கு பகுதி முழுவதுமா பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கொங்கு மண்டல மாநகரங்கள்ல இருக்கிற சுவர்கள்லையும் பெருசு பெருசா ஹாப்பி பர்த்டே சிங்கம், ஹாப்பி பர்த்டே என்ன அப்படிங்கிற மாதிரியான அலப்பறையான வாசகங்களோட மிரட்டுற வகையில போஸ்டர்களை ஒட்டி வச்சிருக்கிறாங்க அண்ணாமலையோட ஆதரவாளர்கள். அதோட இரத்த தான முகாம்களை நடத்த போறாங்களாம். அண்ணாமலையோட அன்பு படை அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை உருவாக்கி அதுல இந்த தகவல்களை ஷேர் பண்ணிட்டு வராங்களாம். இந்த அளப்பறையான போஸ்டர் விவகாரம் தான் இப்போ பிரச்சனையா இருக்கா. பொதுவாகவே பாஜகவில் எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் தனி மனித துதிப்பாடலை அந்த கட்சியோட மேலிடம் அனுமதிக்கிறது இல்லை. இந்த அறிவிக்கப்படாத பாஜகவோட கொள்கையை அப்பட்டமா annamalai மீறாரே அப்படின்னு பாஜக தலைவர் nainar nagendran ரொம்பவே அதிருப்தி அடைஞ்சிருக்காராம். இதனால கோவை எம்எல்ஏ வானதி சீனிவாசன் மூலமா அண்ணாமலையோட ஆதரவாளர்களோட ஓவர் அலப்பறைகள் தொடர்பா புகார்கள்லாம் குவிக்கப்பட்டிருக்கான். இது அண்ணாமலையோட ஆதரவாளர்களை கொந்தளிக்க வச்சிருக்கான். இந்த மாதிரி அரசியல் அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து இணைந்திருங்கள் மின்னம்பலத்தோடு.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.